அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் கருப்பசாமி மந்திரம். கருப்பசாமி மந்திரம் அப்படின்றது தமிழ்நாட்டில் பல பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்குது. வாழையடி வாழையாக வந்து கருப்பசாமியை வந்து அதாவது வணங்கிக்கிட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு கருப்பசாமி மந்திரம் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறது. இந்த மந்திரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரம் வந்து எனக்கு வந்து சென்னையில் ஒருத்தர் ஹரிஹரன் அப்படின்றவர் கொடுத்துருந்தார். இந்த மந்திரத்தை வந்து நான் பல பேருக்கு கொடுத்தேன். அவங்க அந்த மந்திரத்தை சொல்லி குலதெய்வங்கள்லாம் நல்லா இருக்குது, வாக்கு நல்லா வருது, குறிமேடையில் குறி வர்றாங்க, அதே மாதிரி ஏவல் பில்லி சூனியத்துக்கு இந்த மந்திரத்தை எழுதி கட்டி வர்றேன், நல்லா இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நானும் சிலருக்கு இந்த மந்திரத்தை கொடுத்ததில் ஏவல் பில்லி சூனியம், கெட்ட சக்தி, கெட்ட நேரம், நேரம் சரியில்லை, இப்படி என்னென்ன சொல்கிறாங்களோ அத்தனை பேருக்கு இந்த மந்திரத்தை கொடுத்ததில் ரொம்ப ஒரு அபரிமிதமான பலன் கிடைச்சிச்சு. அதனாலே இந்த மந்திரத்தை வந்து நான் இந்த இதில் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டு சொல்கிறேன். இதை வந்து எல்லாரும் வந்து இதை பயன்படுத்தணும். இது வந்து எப்படி பூஜை முறை அப்படின்னா, ஒரு கருப்பசாமியை போட்டோ வாங்கி வச்சுக்கிறேன், சின்னதாக ஒரு அருவா வாங்கி வச்சுக்கணும். அருவா அதாவது கருப்புசாமி அப்படின்றபோது ஒரு 3/4 இஞ்சியில் ஒரு அருவா வாங்கி வச்சுக்கிறேன். வாங்கி வச்சு சூடம் பற்றி சாம்பிராணி, எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் வச்சு, அதாவது பொங்கல் சோறு, பொங்கல் வெண்பொங்கல் இல்லை சக்கரை பொங்கல் வச்சு இந்த கருப்புசாமி மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லலாம். மாலையில் வந்து ஒரு 5 மணிலேருந்து 11 மணிக்குள்ள ஒரு 108 தடவை சொல்லலாம். அப்படி சொல்லி வரும்போது எண்ணற்ற பலன் கிடைக்கும், எல்லாமே வந்து நடக்கும். நம்ம சொல்கிறது, சொல்லிக்கிட்டு இருக்கிறது வாக்குப்பள்ளி தான் எல்லாமே கூடும். அதாவது உடம்புலேயே ஒரு சக்தி உருவாகும். சாமி வந்து ஆடுனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த காளியன் இது இந்த கருப்புசாமி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லி எல்லா பலனும் அடையணும் அப்படின்றத நான் வேண்டுதலாக வச்சுருக்கேன். எல்லாரும் வந்து இதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசனம் நடத்துகிறேன். அதில் நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்கிறது, நடக்க போகிறது அத்தனையும் சொல்லலாம். நான் நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்கிறது அத்தனையும் சொல்லலாம். அவங்க வீடு வாசல் எந்த பக்கத்தில் எந்த திசையில் இருக்குது அப்படின்றத சொல்லலாம். அவங்களுக்கு குழந்தை எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். அவங்களுக்கு எந்த நோய் வரும் வராது அப்படின்றத சொல்லலாம். எந்த திசையில் மனைவியோ கணவனோ அமைவாங்க அப்படின்றத சொல்லலாம். அந்த அளவுக்கு அது ஒரு உன்னதமான பயிற்சி. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. அதே மாதிரி வந்து 200 பக்கத்தில் வந்து ஒரு மாந்திரிய புக்கு வந்து போட்டிருக்கேன். ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுனது. அதில் வந்து ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயம், மசியம், மோகனம், தம்மனம் அத்தனை காரியமும் அதில் இருக்குது. தேவதா சித்தி அப்படின்னு எல்லா இதுவுமே அதில் இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஜூலை இது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நான் வந்து இந்த அதாவது மாந்திரிக பயிற்சி அப்படின்றது போட்டிருக்கேன். அது வந்து வேணுன்றவங்க அதில் கலந்துக்கிறீங்க. அதில் வந்து அஷ்டகர்மங்களும் வசிய முறைகளும் எல்லா முறையிலுமே அதில் வந்து சொல்லி எல்லாருக்கும் தேவையானதாக வந்து அது அமையுது. அதில் வந்து மூலிகையிலிருந்து செய்முறையிலிருந்து எப்படி தேவதைகளை வந்து சித்தி பண்ணுறது அப்படின்றதுலேருந்து எந்தெந்த தேவதையை எப்படி எப்படி வழிபடணும் அப்படின்றது, கட்டு மந்திரம், கட்டு உடைக்கிறது, அதே மாதிரி வாய் கட்டு மந்திரம், இந்த மாதிரி வந்து பல முறைகளும் அதில் வந்து சொல்லித்தரேன். அது வேணுன்றவங்களாம் முன் அனுமதி பெற்று என்கிட்ட வந்து கேட்டு அதனுடைய இதை தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த மந்திரம் வந்து நான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரத்தையும் ஒவ்வொருத்தரும் சொல்லணும். இந்த மந்திரம் எப்படி எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஓம் மங் கிரிங் கரிவோம் குறிகார உத்தண்டா ஹோலாகலா ஊமந்தூர் கருப்பா உறங்காப்புளி கருப்பா சங்கிலி கருப்பா 18ஆம் படி கருப்பா எந்த வேலையிலும் என் முகமாய் வாவென்று அழைத்தேன் ஓடிவா ஓடிவாய் ஐங்கரனே சங்கரனே சதாசிவனே ஓடிவா ஓடிவா உன் பிதா சிவா விசுநானை ஓடிவா ஓடிவா இவ்விடத்தில் ஓங்கார வடிவாக ஓடிவா ஓடிவா ஓங்காரா கூம்பட் சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். அதில் வந்து நான் படிக்கிறதுல வந்து ஒரே ஒரு இது வந்து கூடுதலாக அதில் எழுதாமல் விட்டுட்டேன். அதை வந்து நான் அந்த வார்த்தையில் வந்து நான் சொல்லியிருக்கிற மாதிரி அதை வந்து மட்டும் நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அது மாதிரி வந்து இந்த ஒருத்தர் வந்து கேட்டார், இதில் வந்து என்னங்க அந்த மாலா மந்திரம் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு மந்திரங்கள்லாம் சொல்லணுமே, தியான மந்திரம் அப்படி இப்படின்னு அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த அதாவது சித்தி பெறாத மந்திரத்தை முத முதல்ல ஆரம்பிக்கும் போதுதான் இந்த மாலா மந்திரமோ மற்ற மந்திரங்களோ சொல்லி எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு அழைக்கணும். இதுக்கு வந்து பொதுவாக வந்து விநாயகர் மந்திரமும் குரு தட்சிணாமூர்த்தி மந்திரமும் சொல்லிட்டு இந்த மந்திரங்களை மூல மந்திரமாக இருக்கக்கூடியதை சொன்னாலே நல்லா சித்தியாகும். அதே நேரத்தில் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி வந்து ஆரம்பிக்கணும். அது வந்து இந்த இதுகளுக்கு தேவையில்லை. அதை பல முறை கொடுத்து அனுபவப்பட்டதுனால இந்த இதை வந்து நான் அந்த மாலா மந்திரம், இந்த காயத்ரி மந்திரம் இதுக்கு முன்னாடி அதாவது பல முறைகளில் வந்து சொல்லி இருக்காங்க. அது தேவையில்லை அப்படின்றதுனால இந்த மந்திரத்தை சொல்கிறேன். எல்லாரும் வந்து இந்த இதில் வந்து ஒவ்வொரு மந்திரத்தையும் நல்லா படித்து நல்லா சித்தியாகி நல்லா இருக்கேன் அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் அதை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மிகவும் நன்றி.